வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான ஊட்டச்சத்து நிறைந்த சத்து மாவு உருண்டை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் பால்வாடியில் கொடுக்குற அந்த சத்து மாவை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு அரை கிலோ சத்து மாவை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். ரொம்பவுமே வச்சிங்கன்னா அது அதில் இருக்க அதிலே சக்கரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது உருகி ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை ஆகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சும்மா ஒரு 2 நிமிஷம் அதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா அதை வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து ஆற வச்சு வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இது நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இன்னொரு சட்டியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நெய் ஊற்றி கொஞ்சம் காய வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு அதில் போட்டு ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு போட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது ரொம்பவுமே கருத்துடாமல் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே அதை நம்ம என்ன பண்ணலான்னா, சும்மா ஒரு பரட்டு பரட்டி விட்டு அதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அதை எடுத்து வச்சுட்டு அந்த நெய் வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். அப்படி காஞ்சதுக்கப்புறம் அது கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மாவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிடிக்க போகிறோம். இந்த உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போது மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த ஆறின மாவில் வந்து நம்ம ஆற வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்து போட்டு கலரிக்கலாம். அப்போ தான் நம்ம ஈவனாக வந்து அந்த முந்திரி பருப்பு வந்து பரவும் எல்லா இடத்துலையும். இல்லாட்டி ஒரு இடத்துலையே நிறைய முந்திரி பருப்பு இருக்கும், மீதி இடங்கள்ல முந்திரி பருப்பே இல்லாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி பருப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா, உங்களுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் கையை மட்டும் வச்சிடக்கூடாது, கரண்டியால் தான் நீங்கள் அந்த நெய்யை வந்து யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க இருக்கிறதுனால அது பபிள்ஸ் எல்லாம் வருது இல்லையா? இப்போ வந்து நீங்கள் கரண்டியால் ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி என்ன பண்ணுங்க அப்படின்னா கிளறி விட்டுக்கோங்க. அப்படி கிளறி விட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வந்து உருண்டை பிடிக்கணும். இப்போல்லாம் ரொம்ப சூடாக இருக்கும், கை வச்சிங்கன்னா கையை சுற்றும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவே கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படி கிளறி விட்டதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக சின்ன சின்ன உருண்டைகளாக அதை நீங்கள் பிடிச்சி என்ன பண்ணுங்கன்னா, மேலே வந்து அந்த ஆறுன மாவு இருக்கு இல்லையா, அதுலேயே போட்டு கூட நீங்கள் பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம நெய் ஊற்றி அதை கிளறி இப்போ என்ன பண்ணுறோன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். பாருங்கள், உங்கள் கை ஜாக்கிரதை, நெய் சூடாக இருக்கிறதுனால நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் கையை வச்சிடக்கூடாது. கை வந்து ரொம்பவுமே சுற்றும். அதனால் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக அதை நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு செய்யுங்க.
இப்போ பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக இதை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மேலே இருக்கிற மாவில் புரட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு 15 டேஸ் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து நார்மலாக சத்து மாவு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பிடிச்ச உருண்டைகளை அந்த ஃப்ரீயாக இருக்கிற மாவில் அப்படியே மேலே போட்டு அப்படியே டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாவில் தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் வீட்டில் வந்து செய்யக்கூடிய சத்து மாவில் கூட நீங்கள் இந்த உருண்டைகளை பிடிச்சு வைக்கலாம். தானியங்களை ஊற வச்சு முளை கட்டி காய வச்சு அதில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, அதை அரைச்சி கூட இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சத்து மாவு கஞ்சா சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி உருண்டைகளாக, ஏன்னா அதில் நெய் முந்திரி பருப்பு எல்லாமே சேரும்போது அதனோட வாசனையே வேறு விதமாக வேறு லெவலில் இருக்கும். நம்ம ரவா உருண்டை இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அதெல்லாம் சாப்பிடும்போது குழந்தைங்க வந்து இதையுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கஞ்சியாக கொடுக்கறதுக்கு குடிக்க மாட்டாங்க. பாதி குழந்தைங்க அதை சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது சத்து மாவு உருண்டை. அப்போ இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவுமே அருமையான சத்து மாவு உருண்டைகள் தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.